விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவியுடைய ஹெல்த்தில் மெயினாக தலைகண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை இருக்கும் இல்லையா? நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆட்களாக இருப்பாங்க, ஓவர் ப்ரெஷர் போடக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. முடியாதுன்னு தெரிஞ்சும் ப்ரெஷர் போட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாள், கோவத்தை முற்றிலும் தவிர்க்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கப்படுது. மிகுந்த ஏற்றம் உண்டு, சந்தோஷம் உண்டு. ஆனால் பொறுமை அவசியம். பொறுமை முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலையில் குடைச்சல்னு சொல்லி விட்டு போகிறதோட வேலை இல்லாதவங்களுடைய விஷயத்தை நீங்கள் ஒரு செகண்ட் திங்க் பண்ணிங்கன்னா இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கலான்னு தோணும். இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமிமலை முருகன் வழிபாடு, சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.